வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிறப்பது 2024ஆம் ஆண்டு குரோதி வருஷத்தின் வைகாசி மாதத்திற்கான சுப ராசிகளான மேஷம், மிதுனம், கடகம், தனுசு, மீனம் ஆகிய இந்த 5 ராசிகள் சுப பலன்களான செல்வம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறும் ராசிகளாக விளங்குகிறார்கள். அவற்றை பற்றி நாம் சற்று பார்ப்போம். அதற்கு முன்னர் இந்து நாட்காட்டியின்படி சித்திரை மாதத்திற்கு பிறகு வைகாசி மாதம் தொடங்குகிறது. சனாதன இந்து தர்மத்தில் இந்த மாதம் சிறப்புடன் கூடிய ஆன்மீக மாதமாக, மத மாதமாக முக்கியத்துவத்தை கொண்டு கொண்டாடப்படுகிறது. மற்றும் இது இந்து நாட்காட்டின்படி தமிழ் மாதத்தின் இரண்டாவது மாதமாக இருக்கிறது. இந்த வைகாசி மாதம் மே 14 2024 செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஜூன் மாதம் 14 வெள்ளிக்கிழமை அன்று இந்த மாதம் முடிவடைகிறது. சோதிட சாஸ்திரப்படி இந்த மாதத்தின் கங்கை போன்ற புண்ணிய நதியில் நீராடி சரியான பொருட்களை தானம் செய்தால் ஜாதகர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். இம்மாதத்தில் இறைவனை வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான துக்கங்களிலிருந்தும் ஜாதகர்கள் விடுபட்டு மகிழ்ச்சியுடன் நல்வாழ்வை பெறுவார்கள் என்பது ஒரு ஐதீகம். விசாக நட்சத்திரத்துடன் இணைந்திருப்பதால் இந்த மாதம் வைசாகம் என்று அழைக்கப்படுகிறது. விசாக நட்சத்திரத்தின் அதிபதியாக முருகன், தேவகுரு வியாழன் மற்றும் இந்திரன் கூலவுச்சுகிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் இம்மாதத்தில் புண்ணிய நதி மற்றும் கோயில் குளங்கள் நீராடுதல், விரதம் இருப்பது, ஏழைகளுக்கு தானம் செய்தல் மற்றும் இறைவனை வழிபடுதல் ஆகியவை மக்கள் தம் வாழ்வில் கடைபிடித்து நல்ல பலன்களை பெற்று வழி வழியாக வாழ்கிறார்கள். இது தமிழர்களுக்கு கைவந்த ஒரு பண்டிகையாகவும் இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. சில ராசி மக்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமானதாக கருதப்படுகிறது. அவற்றில் 2024 குரோதி வருஷத்தின் வைகாசி மாதத்திற்கான சுப ராசிகள் மேஷம், மிதுனம், கடகம், தனுசு, மீனம் ஆகிய இந்த 5 ராசிகளுக்கு சுப பலனும் அதிர்ஷ்டமும் பெறும் ராசிகளாக இருக்கின்றன. அவற்றை பற்றி நாம் ஒவ்வொன்றாக இந்த பதிவில் பார்ப்போம். மேஷம். இந்த வைகாசி மாதம் மே 14 2024 செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஜூன் மாதம் 14 வெள்ளிக்கிழமை அன்று முடிவடைகிறது. மேஷராசி மக்களுக்கு மிகவும் சாதகமானதாக இந்த காலகட்டத்தில் இந்த மேஷராசி மக்கள் ஓரளவுக்கு வருமானம் ஈட்டுவார்கள். தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் இவர்களுடைய பணி பாராட்டப்படும் மற்றும் இவர்களின் கடின முயற்சியால் இவர்களுக்கு மரியாதை மற்றும் கௌரவம் கிடைக்கும். அதனால் பொருளாதார செல்வமும் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. இவர்கள் குடும்பத்தில் தார்மீக விழுமியங்களை நிலைநிறுத்த முடியும். இதனால் வீட்டின் சூழ்நிலையை மிகவும் இனிமையானதாகவும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் மாற்றக்கூடிய தன்மையில் இவர்கள் செயல்படுவார்கள். இவருடைய வாழ்க்கையில் அனைத்து கடின உழைப்பு முயற்சிகளும் சிறந்த பலனை தரும். யாவும் வெற்றி பெற்று இவர்கள் நலமுடன் இருப்பார்கள். இவர்களின் அர்ப்பணிப்புடன் இவர்கள் நல்ல தொகையை சம்பாதிக்க முடியும். இந்த அர்ப்பணிப்புடன் தொழிலை செய்வதால் இவர்களுடைய எதிர்பார்த்த செல்வத்தை விட அதிகமான செல்வத்தை இவர்களால் சம்பாதிக்க முடியும். இதனால் இவருடைய கடின முயற்சியால் வசதியான நிலையை இவர்கள் ஒரு படி உயர்ந்து மேல்நோக்கி நிற்கக்கூடிய தன்மை இருக்கிறது.
வேலை செய்யும் இடத்தில் இவர்களது பணியின் துல்லியத்துடன் இவர் இருப்பதால் இவர்கள் வேலையில் மேலதிகாரியுடைய மனதையும் அவருடைய பாராட்டையும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். தொழிலதிபர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பெறலாம் மற்றும் இவர்களின் வியாபார முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். இவர்கள் தங்கள் முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானத்தை பெறுவதற்குண்டான சூழல்கள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் சமீபத்தில் ஏதேனும் முதலீடு செய்திருந்தால் எதிர்காலத்தில் அதிலிருந்து இவர்கள் நல்ல லாபத்தை ஈட்ட சூழ்நிலை உயராக தயாராக இருக்கும். அதற்கு தகுந்தவாறு இவர்கள் லாபத்தை அறுவடை செய்வதில் மேஷராசி மக்கள் ஜரூராக இருந்து அதை தங்களுடைய தன்மைக்கு தகுந்தவாறு சேமிப்பில் செயல்படுவார்கள். வெவ்வேறு இலக்குகள் அடைய மேஷராசி மக்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த காலத்தில் சாதகமாக இருக்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் 2024 வைகாசி மாதம் பணத்தை குவிக்கவும் அதை சேமிக்கவும் சிறந்ததாக மேஷராசி மக்களுக்கு இருக்கிறது. மேஷராசி மக்களுடைய தம்பதிகள் நம்பிக்கை ஒருவருக்கொருவர் நம்பிக்கை பெற இவர்கள் சிறந்த இடத்தில் இருப்பார்கள். மேலும் தம்பதிகளுடைய உறவு இணக்கமாக மாறி நல்ல ஒரு ஒருமித்த கருத்துடன் கூடி வாழ்வதில் இவர்கள் முதன்மையான ஒரு தம்பதிகளாக இருந்து செயல்படுவார்கள். அதேபோல் காதலருக்குள்ளும் ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படும். நல்ல ஒரு வைகாசி மாதத்தை இவர்கள் கடக்கலாம். அடுத்து மிதுனம். இந்த மிதுனராசி மக்களுடைய தன்மையை பார்க்கும் இந்த வைகாசி மாதம் மே 16 2024 செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஜூன் மாதம் 14 வெள்ளிக்கிழமை அன்று முடிவடைகிறது. மிதுனராசி மக்களுக்கு அவர்கள் வரையிலான காலம் மிகவும் சாதகமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் இவர்கள் அதிக திருப்தியையும் மகிழ்ச்சியும் அடைய முடியும் மற்றும் இவர்களின் முதலிலிருந்து நல்ல வருமானத்தை இவர்கள் எதிர்பார்க்கலாம். இவர்களின் தொழில் வாழ்க்கையில் இவர்கள் தங்கள் வேலை பணி முயற்சிகளுக்கு தங்களது மேலதிகாரியின் நம்பிக்கையும் பாராட்டையும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். மிதுனராசி மக்களுடைய வேலை செய்யும் பணியிடத்தில் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். பாராட்டுதல் அதற்கு ஒரு படி மேற்கொண்டு கிடைக்கும். பணியிட மாற்றம் மற்றும் சம்பள உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகள் இவர்களை தேடி வருகின்றன. அதை இவர்கள் எவ்வாறு பாதுகாத்து பெற வேண்டும் என்று உணர்ந்து செயல்பட வேண்டும். மிதுனராசி மக்கள் தங்களது வணிக வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் இந்த காலத்தில் நல்ல லாபம் ஈட்டுவதில் வெற்றி பெற்று முன்னணியில் இருப்பார்கள். இது இவர்களுக்கு ஒரு மனநிறைவை அளிக்கும். அது மட்டுமின்றி புதிய நிறுவனம் அல்லது ஸ்டார்ட் அப் தொடங்க திட்டமிட்டுள்ள மிதுனராசி மக்கள் அதில் விரும்பிய வெற்றியை பெறுவதற்குண்டான சூழல்கள் கனிந்து வருகின்றன. ஆகவே இவர்கள் செயல்பட்டு வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் மிதுனராசி மக்களுடைய தாம்பத்திய உறவில் தங்கள் மனைவிடமிருந்து முழு ஆதரவை பெறுவார்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் தரமான நேரத்தை செலவிட்டு நலமுடன் வாழ்வார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சனையோ கவலைகளோ ஏதும் இருக்காது. இருப்பினும் இவர்கள் சிறிய உடல்நல பிரச்சனைகள், வயிறு மற்றும் செரிமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆகவே மிதுனராசி மக்கள் இதனால் பீதியடைய தேவையில்லை. இவர்களால் தங்களின் தேக சிரமங்களை எளிதில் சமாளித்து அதிலிருந்து வெளிவந்து நல்ல ஆரோக்கியத்தை பெற முடிய சூழல் இருக்கிறது என்று உணர்ந்து செயல்பட வேண்டும். யாவும் நலமாகும் மிதுனராசி மக்களுக்கு. அடுத்து கடகம்.
இந்த வைகாசி மாதம் மே 14, 2024 செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஜூன் மாதம் 14 வெள்ளிக்கிழமை அன்று முடிவடைகிறது. இதனால் கடகராசி மக்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு சூழலை இந்த மாதம் தருகிறது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் புதிய நண்பர்களை உருவாக்க முடியும் மற்றும் தன்னுடைய உறவுகள் மக்களுடனும் புதிய தொடர்புகளை உருவாக்கவும் இவர்களால் செயல்பாடுகளில் நலமுடன் செயல்பட முடியும். கடகராசி மக்கள் தங்கள் புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் தங்கள் நண்பர்களின் ஆதரவை பெற்று நலமுடன் வாழ்வார்கள் மற்றும் நண்பர்களின் கடின உழைப்பால் தங்கள் தொழிலில் மகத்தான வெற்றியை இவர்கள் பெற்று உயர்வார்கள். இந்த மாதத்தில் கடகராசி மக்களுடைய முழு ஆதரவை பெறுவதற்குண்டான சூழல்கள் இவர்களுக்கு இருக்கிறது. மேலும் இவர்களின் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெற்று நலமுடன் வாழ்வார்கள். கடகராசி மக்களுடைய நிதி வாழ்க்கையின்படி இந்த காலகட்டத்தில் சரியான சேமிப்புகளை இவர்களால் செய்ய முடியும். தங்களின் குடும்ப உறவு மற்றும் உறவு சார்ந்த தன்மைகள் யாவும் வலுவாக இருக்கும் மற்றும் உறவில் உயர் மதிப்புகளை இவர்களால் நிறுவ முடியும். குடும்பத்தில் அந்யோன்யம் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். தங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடகராசி மக்கள் நல்ல உடற்தகுதியுடன் இருப்பார்கள் இந்த நேரத்தில் மற்றும் பல்வேறு செயல்களை வெற்றிகரமாக மேற்கொள்வதில் இவர்கள் உற்சாகத்துடன் செயல்பட்டு நலமுடன் வாழக்கூடிய சூழ்நிலை இந்த வைகாசி மாதம் கடகராசி மக்களுக்கு உரித்ததாக இருக்கிறது. அடுத்து தனுசு. இந்த வைகாசி மாதம் மே 14, 2024 செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஜூன் மாதம் 14 வெள்ளிக்கிழமை அன்று முடிவடைகிறது. இதனால் தனுசு ராசி மக்களுக்கு இந்த காலம் மிகவும் அற்புதமான ஒரு காலமாக இருக்கிறது. செல்வத்திலும் புகழிலும் செழித்து ஓங்கும் காலமாக இவர்களுக்கு இருக்கிறது. இவர்கள் வேலை செய்யும் தங்களது உத்தியோகத்தில் சிறப்பான பலன்களை அறுவடை செய்வார்கள். இவர்களின் கடினமான முயற்சிகள் அது மட்டுமின்றி தனுசு ராசி மக்கள் தங்கள் பணியிடத்தில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். தனுசு ராசி மக்கள் வணிக வியாபாரிகளுக்கு பல்வேறு துறைகளில் மகத்தான வெற்றியை பெற இது சரியான நேரமாக இருக்கிறது. தனுசு ராசி மக்களுடைய நிதி பொருளாதார வாழ்க்கையை பற்றி பேசுகையில் தனுசு ராசி மக்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெற்று நலமுடன் உயர்வார்கள் மற்றும் நல்ல தொகையை சேமிக்க இவர்களால் முடியும். இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைகளுடன் தங்கள் உறவையும் பற்றி நேர்மையாக இருப்பார்கள் மற்றும் இருவருக்கும் இடையே அன்பின் உணர்வும் ஆரோக்கியத்தின் பிரதிபலிப்பும் ஒரு இணக்கமும் உருவாகி இவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். தனுசு ராசி மக்கள் தங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்களை முழுமையாக இக்காலத்தில் அனுபவிக்க முடியும். தனுசு ராசி மக்கள் இந்த மாதம் முழுவதும் ஆற்றல் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இதனால் இவருடைய பணிகள் யாவும் வெற்றிகரமாக நிறைவேறும். இதனால் தனுசு ராசி மக்கள் இந்த மாதத்தை நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் வரத்துடனும் சேமிப்பில் அக்கறை கொண்டும் நலமுடன் வாழ்வார்கள் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து மீனம்.
மீனராசி மக்கள் இந்த வைகாசி மாதம் மே 14 2024 செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஜூன் மாதம் 14 வெள்ளிக்கிழமை என்று முடிவடைகிறது. இதனால் மீனராசி மக்களுக்கு மிகவும் சாதகமான மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் மகத்தான வெற்றி அடைவார்கள். இவர்கள் முயற்சிகள் யாவும் நல்ல விதமாக வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருக்கும் மீனராசி மக்கள் தங்கள் வேலை செய்யும் தங்களின் பணியிடத்தில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அவை யாவும் ஈடேறும். இவர்களின் பல்வேறு செயல்பாடுகளுக்கு இவர்களது மேலதிகாரியின் பாராட்டு கிடைக்கும். இது தவிர இவர்கள் புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் இவர்கள் திட்டமிட்ட இவர்களின் இலக்குகளை இவர்களால் வெற்றிகரமாக அடைய முடியக்கூடிய சூழலும் இருக்கிறது. இவர்களது பொருளாதார நிதி வாழ்க்கையை பற்றி பேசினால் இந்த காலகட்டத்தில் பணப்பற்றாக்குறை இவர்களுக்கு இருக்காது. இவர்கள் தங்கள் மூதாதையர் சொத்துக்கள் மற்றும் பிற எதிர்பாராத ஆதாரங்களில் இருந்து பல்வேறு நிதி நன்மைகளை பெறலாம். இதனால் மீனராசி மக்களுடைய நிதி நிலைமையை மிகவும் வலுவாக வைத்திருக்க முடியும். இவர்களின் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையால் நல்ல லாபத்தை இவர்களால் அறுவடை செய்ய முடியும். மீனராசி மக்கள் தங்கள் முயற்சிகளை நிச்சயமாக வெற்றி பெற்று நலமுடன் வாழ்வார்கள். மற்றும் வணிக மீனராசி மக்கள் தங்கள் வியாபார செயல்பாடுகளை வெற்றிகரமாக விரிவாக்க முடியும். இதனால் இவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்கள் தங்கள் மனைவியுடனான தங்கள் உறவு மிகவும் வலுவாக அமைத்து கொண்டு நலமுடன் வாழ்வார்கள். அதனுடன் மீனராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை துணைகளுடன் நெருங்கிய உறவையும் அன்பையும் பேணி நலமுடன் வாழக்கூடிய சூழலை உருவாக்கி நலமாக வாழ்வார்கள். மீனராசி மக்கள் பல்வேறு செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான சரியான வகையான அதற்கு தகுந்த உடற்தகுதியை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். மீனராசி மக்கள் பல்வேறு பணிகளை வெற்றிகரமாக செய்வதற்கு வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியும் அதற்குண்டான தேக அமைப்பும் பெற்று அதிக ஆற்றல் கொண்டவராக இந்த நேரத்தில் இந்த காலத்தில் இருப்பார்கள். தங்களது தேர்ந்த உடற்தகுதியுடன் இருக்க யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்ய இவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.